எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய லெசன் வந்து நம்ம நைன்த் ஸ்டாண்டர்டில் கிராஸ் பண்ணியிருப்போம். ஸோ நான் அதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் ஏரியாஸ் எல்லாமே நம்ம தனித்தனியாக வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. ஸோ அது எல்லாமே சீரீஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஏன் அப்படின்னா இந்த மாதிரி பாக்ஸஸ் ஏரியா, ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து படிக்காமல் ஸ்கிப் பண்ணக்கூடிய அந்த ஏரியாவில் தான் டேரெக்டாக கொஷின்ஸ் வந்து வரும். ஸோ அதனால தான் உங்களுக்கு நான் தனித்தனியாக வந்து கொடுத்துட்ருக்கேங்க. இந்த வீடியோவில் நம்ம சில திராவிட மொழிகளின் பழமையான இலக்கிய இலக்கணங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ சில திராவிட மொழிகளை பற்றி கொடுத்துட்டு அதோட காலமும் அந்த இலக்கியம் இலக்கணங்கள் எப்போ தோன்றுச்சு அப்படிங்கிற காலம் பழமையானது அப்படின்னு சொல்லி கொடுத்து பாக்ஸ் வந்து ஸ்கூல் புக்லேயே வந்து கொடுத்ததுனால நான் உங்களுக்கு இதை கவர் பண்ணுறேங்க. ஸோ அந்த வீடியோவில் வாங்க பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஐந்தாக பிரிச்சிருக்கிறாங்க. மொழி, அதோட இலக்கியம், அதோட காலம் சொல்லியிருக்காங்க. அப்புறம் இலக்கணம், அதோட காலம் சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகேங்க. தமிழ் அப்படின்னா சங்க இலக்கியம். ஸோ சங்க இலக்கியம் தாங்க முற்காலத்தில் வந்து தோன்றின முதல் இலக்கியம். ஸோ காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்துலேருந்து இரண்டாம் நூற்றாண்டு அளவில் வந்து கொடுத்துருக்காங்க. தொல்காப்பியம் இலக்கணம். ஸோ இலக்கணம் அப்படின்னாலே நமக்கு தொல்காப்பியம். எப்படி இலக்கியம்க்கு சங்க இலக்கியமோ அதே மாதிரி இலக்கணம் அப்படின்னாலே தொல்காப்பியம் தாங்க மூத்த முதல்ல தோன்றியது. ஸோ அதோட காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் நூற்றாண்டு அளவில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சான்று அப்படின்னு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. தமிழ் இலக்கிய வரலாறு ப்ளஸ் சாகித்ய அகாதமி, இது ரெண்டையும் வந்து எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து கன்னடம். கன்னடம் அப்படின்னு பார்க்கும்போது கவிராஜ மார்க்கம். ஸோ கவிராஜ மார்க்கம் நமக்கு வந்து இது வந்து நம்ம வந்து இதை ஹிஸ்ட்ரியில் வந்து படிப்போங்க. ஸோ இது வந்து ரொம்ப டீப்பாக வந்து நம்ம படிச்சிருக்க மாட்டோம். கவிராஜ மார்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சோர்ஸை பற்றி நம்ம படிச்சிருப்போம். ஸோ அதை நான் அங்கே வந்து சொல்கிறேன். இப்போதைக்கு இதை நான் வச்சுக்கோங்க. ஸோ கன்னடம், ஸோ கன்னடா அப்படின்னு பார்க்கும்போது கவிராஜ மார்க்கம். ஸோ வந்து காலம் ஒன்பதாம் நூற்றாண்டுங்க. அதே மாதிரி கவிராஜ மார்க்கம் அதுதான் இலக்கணத்துலேயும் இலக்கியத்துலேயும் ரெண்டுத்துலேயும் ஒரே பெயர் தான். ஸோ இந்த கவிராஜ மார்க்கம் இதுவும் ஒன்பதாம் நூற்றாண்டு தான். அதே மாதிரி தெலுங்கு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். தெலுங்குல வந்து பாரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்கியம் வந்து கிடைச்சிருக்குங்க. பழசு பதினோராம் நூற்றாண்டு பழமை அந்த காலம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி இலக்கணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திர பாஷா பூஷணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆந்திர பாஷா பூஷணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட காலம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் பன்னி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு வந்து சொல்லியிருக்காங்கங்க. ஸோ இப்போ இது ரெண்டுத்துக்கும் சேர்த்து சான்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்திய இலக்கண கொள்கைகளில் பின்னணியில் தமிழ் இலக்கணம், அதாவது இந்திய இலக்கண கொள்கைகளின் பின்னணியில் இருக்கக்கூடிய தமிழ் இலக்கணம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சே வை சண்முகம் அப்படின்னு சொ சே வை சண்முகம் அப்படிங்கிறவர் வந்து இதை சொல்லியிருக்காருங்க. ஓகே, அடுத்து மலையாளம். ஸோ மலையாளம் அப்படின்னு பார்க்கும்போது மலையாளத்தில் ராமச்சரிதம் இலக்கியம் பாருங்கள், ராமசரிதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட காலம் வந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. அதே வந்து இலக்கணம் அப்படின்னாலே லீலா திலகம் அப்படின்னு சொல்கிறாங்க. லீலா திலகம். ஸோ இதோட காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினைந்தாம் நூற்றாண்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி சான்று கொடுத்துருக்காங்க. ஸோ மலையாள இலக்கிய வரலாறு, சாகித்ய அகாதமி, இது ரெண்டும் சான்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகேங்க, அவ்வளோதாங்க இந்த வீடியோவில் நான் வந்து கவர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இது சின்ன ஏரியா தான், ஆனால் நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கிறது நல்லது. ஸோ அதனால தான் உங்கள் நினைவுக்கு நான் கொண்டு வரேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போனா தான் உங்களுக்கு அடுத்தடுத்து நம்ம வந்து போடக்கூடிய வீடியோஸ் வந்து நமக்கு வந்து நம்ம உங்களுக்கு வந்து டேரெக்டாகவே வந்துடும். நீங்கள் வந்து பார்த்துக்கலாங்க. ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.